திருமண ஓலைகள். சென்னை மயிலை உயர் மறை மாவட்டம் அசோக் நகர் புனித மத்திய ஆலய பங்கில் வசிக்கும் தந்தை பிரகஸ்பதி கஸ்தூரி இவர்கள் மகன் பி ரங்கநாதனுக்கும், செங்கல்பட்டு மறை மாவட்டம் பள்ளிக்கரணை அற்புத குழந்தை இயேசு பங்கு புனித மத்தேயு அன்பியத்தில் வசிக்கும் தந்தை லூகாஸ் தாய் வெரோனிகா இவர்களின் மகள் அலன் டெய்சிக்கும் திருமணம் செய்ய இது மூன்றாவது ஓலை. இத்திருமணத்தில் ஏதாவது விக்கனம் இருந்தால் தெரிவிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஞாயிறு அறிவிப்புகள். 18/1/2026 என்ற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு. 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைசாட்சியான புனித செபஸ்தியார் நினைவு நாள் மற்றும் மறைசாட்சியும் திருத்தந்தையுமான புனித பபியான் நினைவு நாள். வருகின்ற 21ஆம் தேதி புதன்கிழமை கன்னியும் மறைசாட்சியுமான புனித ஆக்னஸ் நினைவு நாள். வருகின்ற வியாழக்கிழமை 22ஆம் தேதி திருத்தொண்டரும் மறைசாட்சியுமான புனித வின்சென்ட் மேரி பல்லோட்டி நினைவு நாள். வருகின்ற சனிக்கிழமை ஆயரும் மறைவல்லுனருமான சலேசு நகர் புனித பிரான்சிஸ் நினைவு நாள். 25ஆம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் மூன்றாம் ஞாயிறு. இன்றைய ஞாயிறு வழிபாடுகளை சிறப்பித்தோர் பங்கினுடைய புனித பிரான்சிஸ் சவேரியார் அன்பிய குடும்பங்கள். கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிப்போம். வரும் ஞாயிறு திருப்பலியை சிறப்பிப்போர் பங்கினுடைய புனித அந்தோணியார் அன்பிய இறைவாழ் குடும்பங்கள். பேரன்புக்குரியவர்களே, பங்கின் அனைத்து கொண்டாட்டங்களும் நிறைவடைந்து விட்டன. மீதமிருப்பது 2026ஆம் ஆண்டுக்கான தவக்காலம், புனித வாரம் மற்றும் உயிர்ப்பு பெருவிழா. ஆனால் கட்டுமான பொறியாளருக்கு கொடுக்க வேண்டிய கடன் அப்படியே உள்ளது. எனவே இந்த நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்ற அன்பிய கூட்டங்களில் இதை எப்படி நாம் முன்னெடுத்து செல்வது குறித்த ஆலோசனைகளையும் கலந்து ஆலோசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறை மக்கள் கொஞ்சம் தாராள உள்ளத்தோடு உதவிடுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அன்புக்குரியவர்களே, பொங்கல் பெருவிழாவினுடைய அறிவிப்பில் குறிப்பிட்டது போல நம்முடைய ஆலய அர்ச்சிப்பு விழாவுக்கென்றோ அல்லது அதை ஒட்டி நடைபெற்ற மற்ற நிகழ்வுகளுக்கோ நம்முடைய பங்கிலிருந்து எந்த குடும்பமும் எந்த தனிநபரும் எனக்கு எந்த விதத்திலும் வந்து உதவி செய்யவில்லை. ஃபாதர் இந்தாங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, ஃபாதர் இந்தாங்க கிறிஸ்மஸுக்கு, ஃபாதர் இந்தாங்க நியூ இயருக்கு, ஃபாதர் இந்தாங்க திருவிழாக்கு அப்படின்னு சொல்லி யாரும் எனக்கு கொடுக்கல. அதை நான் அபத்தமாகவே சொல்லிடுறேன். நாங்கள் கொடுத்தோமே நாங்கள் செஞ்சோமே யாரும் என்கிட்ட சொல்ல, என்கிட்ட யாரும் கொடுக்கல. ஓகேங்களா? ஆனால் நமக்கு கடன் இருக்கிறது. 1,36,00,000 ரூபாய் கடன் இருக்கிறது. இன்னும் முடிக்க வேண்டிய சில பணிகள் இருக்கிறது. அந்த பணிகளை விரைவாக முடித்து கொடுங்கள் என்று சொல்லி நாம் ஏற்கனவே யாரிடம் ஒப்பந்தம் செய்து கொண்டோமோ அவர்களிடமும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். எனவே குறைந்தபட்சம் இந்த மாதத்தினுடைய இறுதியிலோ அல்லது பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் வாரத்திலேயோ மீதம் இருக்கின்ற பணிகளை எல்லாம் நாம் முடித்து விடுவோம். அதன் பிறகு நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை ஏற்கனவே கடந்த மாதத்தில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. நம்முடைய பங்கிலிருந்து பிரதிநிதி ஒருவர் அந்த கூட்டத்திற்கு சென்றிருந்தார். மறை மாவட்ட ஆயரிடம் இது குறித்த செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த மே மாதத்திற்குள் அல்லது ஏப்ரல் மாதத்திற்குள் அவர்கள் நெடுஞ்சாலை அகலப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த பணிகள் மட்டும்தான் மீதம் இருக்கும். மற்ற பணிகளை எல்லாம் நாம் வருகின்ற பிப்ரவரி மாதம் முதல் வாரத்திற்குள் முழுமையாக நாம் நிறைவு செய்ய முயற்சி செய்வோம். எனவே இறை மக்கள் உதவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அன்புக்குரியவர்களே, என்னுடைய வீட்டினுடைய பங்கு சாமியாருடைய வீட்டினுடைய ஒரு பகுதியை இடித்து உடைத்து தான் நாம் கொடிமரம் வைத்தோம். அப்போ என்னுடைய வீடு இன்னும் முடிக்கல, பணிகள் அப்படித்தான் இருக்கிறது. எனவே அந்த பணிகளை முடிக்க வேண்டும். நாம் ஏற்கனவே திட்டமிட்டது போல இந்த கட்டுமான பணிகளை நாம் துவங்கிய போது நாம் திட்டமிட்டது வெளிப்பகுதியிலிருந்து ஆலயத்திற்குள் வருவது, பங்கு தந்தையினுடைய இல்லத்தை பாதி எடுத்துவிட்டு அதன் வழியாக வாகனங்கள் வெளியே செல்ல வழி ஏற்பாடு செய்வது, மீதம் இருக்கின்ற இடத்தில் பங்கு தந்தைக்கான அலுவலகம், உதவி பங்கு தந்தைக்கான அலுவலகம், இறை மக்களுக்கான வரவேற்பகம், பங்கு பணியாளருக்கு உணவு சமைக்கின்ற பணியாளருக்கான அறை என்று சொல்லிதான் நாம் திட்டமிட்டிருந்தோம். அந்த பணிகளையும் நாம் நிறைவு செய்ய வேண்டும். இப்போ இறை மக்கள் நீங்கள் உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் உதவி செய்யுங்கள். எல்லா பணிகளையும் முடித்துவிட்டு ஒரு முழுமையான பங்கு ஆலயத்தை, பங்கு அலுவலகத்தை, ஃபாதருடைய வீடு வந்து இதுக்கு மேலே தான் இருக்குது. ஃபாதர்ஸோட ரெசிடென்ஸ் இதுக்கு மேலே தான் இருக்குது. பின்னாடி சேக்கரஸ்டி, அந்த சாக்கரஸ்டிக்கு மேலே 2 ரூம் இருக்குது. மேலே ஒரு ரூமு போடுறதுக்கு பில்லர்ஸ் எல்லாம் நம்ம ரெடியாக தான் வச்சிருக்கிறோம். இந்த பணிகளை நாம் முடித்தால்தான் அங்கே நம்ம வீடு கொடுத்து நம்ம போக முடியும்.
நீங்க எல்லாரும் நல்ல வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கான வீடுகள் இருக்கு, வாடகை வீடாக இருந்தாலும் நீங்க நல்லா வச்சிருக்கீங்க. இப்போ அங்க நாம பங்கு அலுவலகம் உருவாக்கிட்டா ஃபாதர்ஸ் இங்க ஸ்டே பண்ணதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். அப்ப இந்த வீடுகளையும் நாம் தயாரிக்க வேண்டும், தயார் செய்ய வேண்டும். நான் ஆயரிடம் அனுமதி கேட்க வேண்டும். ஒரு நாள் ஆயரை அழைத்து திருப்பலி கொண்டாடி நீங்க ஹவுஸ் வார்மிங் பண்ற மாதிரி நாமளும் ஹவுஸ் வார்மிங் பண்ணணும். இதையெல்லாம் திட்டமிட வேண்டும். எனவே கொஞ்சம் உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில் அநேகர் என்னை சந்தித்து, ஃபாதர், இப்ப நம்முடைய பழைய ஆறுதலகத்தை நாம கம்யூனிட்டி ஹாலாக மாத்திக்கலாமே, எங்களுக்கு அடுத்தடுத்து ப்ரோக்ராம் வருது, கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ஏற்கனவே 3 குடும்பங்கள் நமக்கு முன்னாடி புக் பண்ணாங்க. ஒருத்தவங்க நம்முடைய எல் ஜோசப் ஐயாவுடைய மகள் குடும்பத்தார், இன்னொன்று நம்ம மைக்கேல் ராஜ் மத்திய அன்பியத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் குடும்பம், அதுக்கப்புறம் நம்ம விக்டர் கிறிஸ்டினா குடும்பம். எனக்கு வந்து 75,000 கொடுத்து அவங்க ஏற்கனவே புக் பண்ணிக்கினாங்க. இதை நாம் ஏற்கனவே சொன்னோம். புதிய ஆலயம் அர்ச்சிப்பு பெறுவதற்கு முன்பாக இடம் வளாகம் தேவை. எங்களுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் பர்த்டே செலப்ரேஷன் இருக்கு, எங்க புள்ள பெரிய புள்ளை ஆயிட்டா அவளுக்கு ஒரு வரவேற்பு நிகழ்வு இருக்கு, ஃபர்ஸ்ட் கம்யூனியன் ரிசப்ஷன் இருக்குது, என்கேஜ்மெண்ட் இருக்குது, இல்லை கல்யாண ரிசப்ஷன் இங்கே இருக்குது. பிளான் பண்றீங்க அப்படின்னு சொன்னா we will make campus. Okay, உங்களுக்கு அழகான ஆலயம் இருக்கிறது, பழைய கோவில் இருக்கிற ஆறுதலகம், அதை நாம அப்படியே நம்முடைய சமூக நலக்கூடமாக நாம் மாற்றிக்கொள்ளலாம். அப்படின்னா இங்கேயே உங்களுடைய நிகழ்வுகளை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் திட்டமிடுகின்றவர்கள் நீங்க இப்பயே கூட நீங்க புக் பண்ணிக்கலாம். நம்முடைய மறை மாவட்டத்துல ஒரு 4-5 இடத்துல கல்யாண மண்டபங்கள், சமூக கூடங்கள் இருக்கு. அங்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டாரிஃப் இருக்குது. டெக்கரேஷனுக்கு இவ்வளோ, நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா இவ்வளோ, கேமரா யூஸ் பண்ண இவ்வளோ, லைட்ஸ் போட்டிங்கன்னா இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு டாரிஃப் இருக்குது. சார்ஜ் யூஸ் பண்ணால் இவ்வளோ, பெஞ்சஸ் யூஸ் பண்ணால் இவ்வளோ அப்படின்னு சொல்லி. இப்போ அதை நாம் கொண்டு வந்து நாம் நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பாக ஒரு வேளை அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் அல்லது 2 ஆண்டுகளுக்குள் இங்கே நிகழ்வுகளை வைத்துக் கொள்ளலாம் என்று விரும்புகின்றவர்கள் நீங்கள் இப்பொழுதே கொஞ்சம் புக் பண்ணீங்கன்னா அந்த தொகையை கொண்டு நாம் இந்த இடத்தை தயார் செய்து விடலாம். அப்போ உங்களுடைய ப்ரோக்ராம் வைக்கும்போது you don't need to pay anything for the campus. நீங்கள் முன்னாடி கொடுத்து உதவி செஞ்சு இது எப்படி நீங்கள் வந்து வெளியில் ஒரு கடையை அட்வான்ஸ் கொடுத்து பிளாக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான். அப்போது இறை மக்கள் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நம்ம ஆறுதலகத்தை ரெடி பண்ணிடலாம். இன்ஜினியர்கிட்ட நான் ஏற்கனவே ரெக்வஸ்ட் வச்சிருக்கேன். நம்முடைய பார்க்கிங் ஏரியாவை பார்க்கிங் டைல்ஸ் போட்டு கொடுத்து நமக்கு ரொம்ப அழகாக பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். ஏற்கனவே லைட்ஸ் எல்லாம் போட்டு ஃபேன்ஸ் எல்லாம் இருக்குது, ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருக்குது, ஒரு சவுண்ட் சிஸ்டம் கூட நம்ம அங்கே நமக்கு அதுக்குன்னு இடம் ஒதுக்கி இருக்கிறேன். அந்த அறைக்குள்ளார நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாம். Then you can have the reception there, then you can மீல்ஸ் here. அந்த வெளி பக்கத்தில் நம்ம ஏற்கனவே ஆண்டோ அண்ணங்கிட்ட கேட்டிருக்கோம், ஒரு குழா போட்டு கொடுங்க மக்கள் கை கழுவுறதுக்கு அப்படின்னு சொல்லி. இங்கே ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய அந்த செப்டிக் டேங்க் ஒரு 3 லட்ச ரூபா செலவில் நம்ம ரெடிமேடாகவே வாங்கி வச்சிருக்கோம். அது 100 வருஷம் ஆனாலும் அது நிரம்பாது, அதுக்கேற்ற மாதிரி தான். It's a bio septic tank. So we are always in advance. நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு டயப்பர் சேஞ்ச் பண்ணுற ரூம் முதற்கொண்டு ஏற்பாடு செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? This is the most advanced church in our diocese and in Chennai. நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த வளாகத்தை நீங்கள் பயன்படுத்த விரும்பினீர்கள் என்று சொன்னால், ஒருவேளை நீங்கள் உதவி செய்தீர்கள் என்று சொன்னால், இந்த பணிகளை எல்லாம் ஏப்ரல் மாதத்திற்குள் நாம் நிறைவு செய்வோம். இதுக்கிடையில வந்து ஃபாதர் நாங்கள் பயன்படுத்த விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால், you are most welcome, right? This is our church and we make use of the campus for our celebrations. எனவே விரும்புகின்றவர்கள் பங்கத்தை சந்திக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்று மாதத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை புனித வின்சென்ட் பவுல் குழுவினர் உடைய உதவி வேண்டி ஆலய முற்றத்தில் இருக்கிறார்கள். உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய கொடியிறக்க திருவிழா வந்து நம்முடைய புதிய ஆலயத்தினுடைய நினைவாக தேர் திருவிழா அன்னைக்கு ரெஜிஸ் ஃபாதர் சொன்னார், நீங்க இவ்வளவு பெரிய கோயில் கட்டிட்டீங்க, சென்னையினுடைய அடையாளமா மாறி இருக்குது, சென்னைக்கே மிக பெருமை சேர்க்கு. அதெல்லாம் நல்லதுதான், கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்குது. ஆனா இவ்வளவு பெரிய கோவிலை கட்டிட்டு இந்த கோவில் வழியாக யார் பயனடைகிறார்கள் என்பதையும் நாம் கொஞ்சம் யோசிக்கணும். அப்ப என்ன பண்றோம், நாம நம்முடைய குழந்தைகளுக்கான ஒரு கல்வி நிதி திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம் என்று செப்பரேட் அக்கௌண்ட் நம்ம ஓபன் பண்றோம். உங்களுடைய தரவுகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். விரும்புகின்றவர்கள் கொஞ்சம் உதவி செய்யுங்கள். ஏன்னா ஒவ்வொரு முறையும் இத்தனை ஆண்டுகளாக எனக்கு தெரிந்த வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு குடும்பத்தின் வழியாக நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏறக்குறைய 75 பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்கிறோம். எனக்கு தெரியாது, but I want to do something concretely for my children. அதனால நம்முடைய பங்கில் இருக்கிற குழந்தைகள், குறிப்பாக அரசு பள்ளிகளில் படிக்கின்ற குழந்தைகள் அல்லது 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பெறுகின்ற பிள்ளைகளுக்கு குறைந்தபட்ச கல்வி ஊக்கத்தொகையாவது நாம் பெற்றுக்கொண்ட இந்த பெரும் அடையாளத்தின் நினைவாக நாம் ஏதாவது செய்யணும். எனவே இந்த எஜுகேஷன் ஃபண்ட், போஸ்ட் உடன் எஜுகேஷன் ஃபண்டுக்கும் இறை மக்கள் உதவி செய்யுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே நமக்கு வந்து ஆசிரியை புஷ்பராணி அவர்கள் அருத்தந்தை எஸ்தாக்கிஸ் அவருடைய காலகட்டத்தில் 1 லட்சம் ரூபாய் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது FD ஆக நம்முடைய வங்கியில் இருக்கிறது. அதனுடைய தொகை எடுத்துதான் இந்த ஆண்டு, அதாவது 2024-25 கல்வி ஆண்டில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண்கள் பிடித்த பிள்ளைகளுக்கு நாம் ஊக்கத்தொகை கொடுத்து உதவி செய்தோம். அந்த தொகையோடு சேர்த்து ஒரு எப்படி ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னும் ஒரு 10 குழந்தைகளுக்கு அல்லது 20 குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்வதற்கு அது உதவியாக இருக்கும். எனவே இறை மக்கள் உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இப்போ நிறைய பியூஸ் எல்லாம் வந்திருக்கக்கூடிய ஒரு 25 பியூஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் பேர் ஓட்டணும். இந்த வாரம் நான் அந்த வேலையை முடிச்சிடுறேன். இன்னமும் நமக்கு தேவைப்படுகிறது. எனக்கு இவ்வளோ சேர்ஸ் இங்கே காலியாக இருக்கிறாலும் வெளியே நிற்கிறாங்க, மேலே அவ்வளோ சேர்ஸ் இருக்குது ஆனாலும் வெளியே நிற்கிறாங்க. I really don't understand and all the more I don't like. அப்போ நம்ம இவ்வளோ கோடி செலவு பண்ணி இவ்வளோ பெரிய கோவிலை கட்டி உள்ள வந்து நம்ம வழிபாடுகளில் பங்கெடுக்கலை அப்படின்னு சொன்னால் அது எனக்கு மன வருத்தமாக இருக்குது. You may be outstanding Christians. அவுட்ஸ்டாண்டிங்னா உங்கள் வாழ்க்கையிலால் இல்லை, கோயிலுக்கு உள்ளே வராமல் வெளியே நிற்கிறதுல outstanding. But it's not fair. அது நல்லா இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. So now we have a chairs also. நம்ம 100 சேர் வாங்கணும், நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க. கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு வெளியிலேருந்து வந்த மக்கள் நிறைய பேர் வாங்கி கொடுத்தாங்க. And we have some extra money, we are going to buy few more chairs. அது எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்துவோம். நம்முடைய பழைய சேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து போய் கீழே கம்யூனிட்டி ஹாலில் போட்டு அதுக்கு ஒரு கவுனை ஒன்று மாட்டி விட்டு அதை நம்ம பயன்படுத்தினோம்னா இன்னும் நல்லா இருக்கும், நிகழ்வுகளுக்கு நல்லா இருக்கும். அப்போ புது சேர்ஸ் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா we can use it here. இல்லை ஃபார் the பியூஸ் போட்டுடலாம்னா we can use the pews here and we can take the chairs up there. It looks decent, it looks பக்கா. அப்போ we should maintain the அந்த டெக்கோரம். எனவே இறை மக்கள் உதவி செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, மாத சந்தா இப்போ ஃபேமிலி கார்டு நமக்கு 2025ஓடு முடிஞ்சிடுச்சு. இப்போ 2026க்குள்ளார நம்ம நுழைஞ்சிருக்கோம். அப்போ இது வரைக்கும் ஜேக்கப் அண்ணன் வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்து பழைய தொகைகளை எல்லாம் கூட கொஞ்சம் கொடுத்து உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த தொகையெல்லாம் வந்தா கூட நாம கொஞ்சம் கட்டுமான பொறியாளருக்கு கொடுத்து உதவிட உதவி செய்யும். அப்போ எல்லாருமே by end of this month you complete your subscription. 2025ஆம் ஆண்டு வரை நீங்கள் கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து முடிச்சிடுங்க. அப்ப இந்த மாதத்தினுடைய கடைசியில் நம்முடைய புதிய ஆலயத்தினுடைய புகைப்படத்தோடு, குழந்தை இயேசுடைய புகைப்படத்தோடு நம்ம புது ஃபேமிலி கார்டை நாம ரெடி பண்ணிடுவோம். இறை மக்கள், அன்பிய பொறுப்பாளர்கள் உங்கள் அன்பியங்களுக்குரியதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். எல்லாத்துலையும் நானே சைன் பண்ணி நானே எழுதி கொடுக்குறேன். அதனால அன்பிய பொறுப்பாளர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர், தொலைபேசி எண் இதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நானே எழுதி கொடுத்துறேன். Then you can collect it from me and you can distribute your families. Before that, அன்பிய பொறுப்பாளர்கள் கொஞ்சம் உதவி செய்யுங்க. Make sure that they have paid the previous subscriptions, all the amounts, all the amounts. இல்லை வேணாம், கொடுக்க வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க பொறுமையாக வாங்கிக்கிட்டோம். இல்லைனாலும் பரவாயில்ல. நாளைக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் பங்கு சாமியார்கிட்ட வராதீங்க.
Because we have not taxed anyone with a high amount. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் நான் வாங்குறேன். எனக்கு முன்னாடி கப்ரியல் அண்ணன் கொண்டு வந்து கொடுத்தாரு, இப்போ ஜேக்கப் அண்ணன் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஆஃபீஸில் தான் கொடுக்குறாங்க, அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் பேங்க்கில் தான் போகிறாங்க. I never touch that money, not even I see the money. Okay, so that's your contribution to your God. கடவுள் உங்களை நல்லா வச்சிருக்காருன்னா கடவுளுடைய பணிகளுக்கு கொடுங்க. இது ஆலயத்துக்கு தான் நம்ம செலவிடுறோம், ஆலய பணிகளுக்கு செலவிடுறோம். இப்போ நம்ம புது கோவில் கட்டிட்டோம், நம்ம மெயின்டைன் பண்ணணும், சுத்தமாக வச்சுக்கணும், டெய்லி இதை துடைக்கணும். அப்போ வேளாங்கண்ணி அம்மா மட்டும் போதுமானா போதாது, வேளாங்கண்ணி அம்மா போதுமானா வேளாங்கண்ணி அம்மா கூட போதாது. இந்த சென்டென்ஸ் புரிஞ்சுங்களா? ஏன்னா அவங்களால முடியல, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒரு கம்பெனி கிட்ட நம்ம கொடுக்கணும். நாள் முழுவதும் இங்கேருந்து ஜன்னல், பியூஸு, சேர்ஸு, ஃப்ளோரு, ஆல்டரு எல்லாத்தையும் டெய்லி துடைக்கிற ஒருத்தவங்களை தான் நம்ம இங்கே போட்டால் தான் நீட்டாக இருக்கும். அப்போது அதை மெயின்டைன் பண்ண நமக்கு உங்களுடைய தாராள உதவி தேவை. இந்த நன்மை வாங்குறது, மெழுகுவர்த்தி வாங்குறது, இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இல்லைனாலும் பரவாயில்ல, பங்கு சாமி எப்படியாச்சும் வாங்கி வச்சிருவார். But you know the parish priest cannot give the salary to the workers. So அப்போ நம்ம தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். அது வந்து உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன், அந்த main portion is subscription. And what we get extra, உங்களுடைய காணிக்கை, உங்களுடைய டொனேஷன், இதுலேருந்து நம்ம 25% டயசஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த கட்டுமான பணி நடந்த இந்த 4 ஆண்டும் நான் ஒவ்வொரு மாதத்தினுடைய ஒரு ஞாயிற்றுக்கிழமை காசும் அப்படியே தான் கொடுத்துருக்கேன். 25% 7 வருஷமா கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். நான் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரை நாங்கள் கோயில் கட்டுறோம், அங்கே தரமாட்டேன்ல நான் சொல்லவே இல்லை. கடவுள் சொல்றாருல, கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் சீசருக்குரியதை சீசருக்கும் கொடுங்கள். அதனால தான் கடவுள் இந்த கோயில் பணிகள்லாம் முடிக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணார். ஸோ அடுத்தவருடைய ஊழியத்தை தாங்குகின்ற பொழுது நம்முடைய ஊழியத்தை கடவுள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார் என்பது என்னுடைய பெரிய நம்பிக்கை. அதனால தயவு செய்து இறை மக்கள் இதை கொஞ்சம் கவனிங்கள். அன்பிய கூட்டங்களை உடனடியாக ஏற்பாடு செய்யுங்கள். எல்லா ப்ரோக்ராமும் ஓவர், எல்லா செலப்ரேஷனும் over. Now we need to get back to the tune. நம்ம மறுபடியும் நம்முடைய பழைய ஆக்டிவிட்டீஸ்க்கு, நம்ம மறுபடியும் செயல்களுக்கு நாம் திரும்பணும். அன்பிய பொறுப்பாளர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆயர் தந்தையர்கள் எல்லாருமே சேர்ந்து நமக்கு இந்த அருட் சகோதரியினுடைய இந்த படம் ஒன்று பார்க்க சொல்லி நமக்கு சொன்னாங்க. ஞாபகம் இருக்குங்களா? நான் கூட தொடர்ந்து உங்களுக்கான அறிவிப்பு கொடுத்தேன். என்ன படம் அது?
Face of the faceless. இப்போ அந்த படத்தை வர சனிக்கிழமை நானே இங்கே ஓட்டுறேன். நமக்கு கீழே ஈவினிங் மாஸ் முடிஞ்ச உடனே I am arranging it. Okay, எனக்கு நீங்கள் எல்லாருமே வரணும், அந்த படத்தை பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அது நம்முடைய கிறிஸ்தவ மதத்தினுடைய மையமாக இருக்கின்ற கடவுளுடைய அன்பை இன்னைக்கு நற்செய்தி, அடுத்தவரை நம்மை விட மேன்மையா பார்க்கணும் அப்படின்ற ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ்ந்த அருள் சகோதரியினுடைய ஒரு வாழ்க்கை வரலாறு அந்த படம் ரொம்ப அழகா இருக்கு. நான் தேட்டர்லேயே போய் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. I want all of you to come and watch that movie. பரவாயில்ல வாங்க, யாருக்கும் டிக்கெட் எல்லாம் கிடையாது. ஆனால் இடையில வந்து டீ பிரேக் இருக்குதா, கேன்டீன் வச்சிங்கலாம் கேட்காதீங்க. வரும்போது வேணா நொறுக்கு தீனியத்துன்னு வந்துருங்க. முடிச்சுட்டு போகும்போது க்ளீனாக வச்சுட்டு போங்க. ஓகே, ஸோ மரியன்ஸ் என்னை பார்க்குறாங்க, ஃபாதர் டீ கடை ஒன்று போட்டுடலாமா, சமோசா பிஸ்கெட் வைக்கலாமான்னு பார்க்குறாங்க. I don't want. Okay, so வருகின்ற சனிக்கிழமை நம்முடைய மறைக்கல்வி மாணவ மாணவியர்களுக்கும் உங்களுக்கும் ஏற்பாடு செய்கிறேன். தயவு செய்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இடையில படம் பார்க்குறப்ப விசில் அடிக்கலாம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க, அப்படியெல்லாம் சீனே கிடையாது. அதில் ஒரே அழுகையாகவும் சோகமாகவும் தான் அந்த படம் போகுது. ஒரு நல்ல படம், அருமையான படம். தயவு செய்து வருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். இறுதி ஆசிருக்கு எழுந்து நிற்போம். அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினம் எழுந்து நிற்போம். நம்முடைய முன்னாள் பங்கு தந்தையினுடைய வெள்ளி விழா கொண்டாட்டம் அவருடைய சொந்த ஊரான எலப்பாக்கத்தில் நடைபெற்றது. நம்முடைய பங்கிலிருந்து ஏறக்குறைய ஒரு 105 நபர்கள் பேருந்தில் என்னோடு வந்தார்கள். சிலர் தனிப்பட்ட வாகனங்களில் வந்தார்கள். நம்முடைய முன்னாள் இளையோர் குழுவினர் அங்கு தந்தை அவர்களுக்கு எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து கொடுப்பதில் உதவி செய்தார்கள். எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை அருட்தந்தை எஸ்தாக்கியூஸ் அவர்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you and God bless you. ஆண்டவரே, உமது அன்பின் ஆவி எங்கள் மீது பொழிந்தருளும். இவ்வாறு ஒரே விண்ணக உணவால் நிறைவு பெற்ற நாங்கள் ஒரே பரிவிரக்கத்தால் ஒருமனப்பட்டிருக்க செய்வீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் மீது இறங்கி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவினுடைய மனநிலையில் சக மனிதரையும் அடுத்திருப்பவரையும் மேன்மையாய் உயர்வாய் கருதிட அருள் வேண்டி சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவுற்றது.